ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காட்டு யானைக்கு தான் பார்க்க போகிறோம். காட்டு யானை வந்து வனப்பகுதிக்குள்ளே பூந்துக்குச்சு, அதாவது விவசாயிகள் இருக்கிற வனப்பகுதி. அதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா
ஹலோ ப்ரோ, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க ப்ரோ. இங்கெல்லாம் கிட்ட வராதீங்க. உங்கள் கேமராலாம் தள்ளி நிச்சே பாருங்கள். இங்கெல்லாம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் மட்டும்தான் இருக்கணும். ரொம்ப பிரச்சனை ஆயிரும் எங்களுக்கு. ஆஃபீஸருக்கெல்லாம் அதிகாரிக்கெல்லாம் சொல்லணும் நாங்கள். தள்ளி நின்னே பாருங்கள், வீடியோ எடுக்காங்க தயவு செஞ்சு.
இல்லை நான் ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன் ப்ளீஸ்ண்ணா. நான் ஒரே ஒரு வீடியோ மட்டும், நான் யூடியூப் சேனலாக வச்சுருக்கேண்ணே, Idiot Surya ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா.
தள்ளி போங்க ப்ரோ, அப்புறமா பார்த்துக்கலாம் ப்ரோ. போங்க ப்ரோ, அந்தாண்ட
நான் இப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்.
தள்ளி நின்னே எடுங்க ப்ரோ, கிட்ட வராதீங்க.
ஆ சரிண்ணா, நன்றிண்ணா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாருங்கள் அண்ணா, அண்ணா பார்த்து பிடிங்க, பார்த்து பிடிங்க. பாருங்கள், நடுவில் ஒரு காட்டு யானை இருக்குது பாருங்கள். அந்த யானை தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். மீதி மூணு யானை வந்து கும்கி யானை, மீதி மூணு யானையும் ஆள் இருக்காங்க பாருங்கள். யானை பகவான் புக்கில் தான் பார்த்தது யானையெல்லாம், இப்போ பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்துட்ருக்கோம். அண்ணோ என்னண்ணா பார்த்து கரெக்டாக பிடிச்சிடலாம், கரெக்டாக இல்லைண்ணா என்னண்ணே? பாரு, ஒரு யானை எத்தனை பேர் நம்ம வைக்கிறோம், அந்த ஒரு யானை பாருங்கள். இதுக்கு நாலு மூணு யானையை வச்சுக்கிட்டு நம்ம இத்தனை பேர் வந்து ஒரு காட்டு யானை நம்மளால் சமாளிக்க முடியல. பார்த்தீங்கன்னா அந்த மூணு கும்கி யானை சேர்ந்து ஒரு காட்டு யானை அடக்க முடியல. வண்டி சவுண்ட்லாம் கேட்கும், ஏன்னா ரோட்டு பக்கத்துலேயே தான் இந்த வீடியோ எடுத்தேன். இதெல்லாம் நீங்கள் நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. எப்படியோ ஒரு அடியாக கஷ்டப்பட்டு காட்டு யானை மயக்க மருந்து பிடிச்சி இழுத்துட்டு வந்தாச்சு. ஒரு அடியாக நைட்டு வந்து காட்டில் போய் விடுறதுக்கு போயிட்டோம். யானை எங்களை விட்டு போக மாட்டேது பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே மனசு வந்து வேறு என்ன பண்ணுறது போகுது. ஒரு சவுண்டு ஒன்று விட்டுட்டு போகுது, சந்தோஷத்தில் ஒரு சவுண்டு ஒன்று விடுது. நாமளும் அப்படி துள்ளி குதிப்போம், அதேமாரி அது துள்ளி குதிச்சா தாங்காதுல, அதனால் ஒரு சவுண்டை மட்டும் விட்டுட்டு தலையை நல்லா டிங்கி டிங்கின்னு ஆட்டிக்கிட்டு போகுது. வீடியோ எடுக்க கொடுத்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நன்றி, வணக்கம். ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாருங்கள். அந்த ஒரு வீடியோ உங்களுக்கு தெரியும் கஷ்டப்படுறாங்க. அதனால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.